இப்போ நம்ம எறா கட்லெட் செய்ய போகிறோம். எறா கட்லெட்டுக்கு தேவையானது சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இந்த அளவு தேவையான அளவு, பட்டை, ஏலக்காய், லவங்கம், இது மூணும் தேவையான அளவு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். சோம்பு, அப்புறம் வந்து அதுவும் தேவையான அளவு, மிளகா, மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சள்தூள் கொஞ்சம், எல்லாமே தேவையான அளவுங்க. இஞ்சி, தேங்காய் வந்து ஒரு ரெண்டு ஒன்றரை ஒன்றரை பத்தன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நீங்கள் உடச்சக்கல்ல தேவையான அளவு. இதுக்கு எறா எடுத்துருக்கோம். வாங்க எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம் பார்க்கலாம். இப்போ எறா கட்லெட் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது கடலை எண்ணெய் எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். இந்த அளவு போதும். நல்லா எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும்
வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினோன்னா பூண்டு இஞ்சி வச்சுருந்தோம்ல அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு சிம்லேயே தான் வச்சு வதக்கணும். வதங்கினதும் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள்லாம் வச்சுருந்தாலும் அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு தேங்காயெல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் ஆனதும் எறாவும் போட்டு மிக்ஸ் பண்ணி வதக்கியாச்சு. குழந்தைங்களுக்கு சீ ஃபுட்லாம் வந்து அதிகமாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நல்லா வதங்கிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா கருகிடாமல் பார்த்துக்கணும். கரிஞ்ச வாடை வந்துச்சுன்னா taste மாறிடும்.
தண்ணி ட்ரை பண்ணிட்டு போட்டிருந்தேன்னா இது இருந்திருக்காது. லைட்டாக நான் அப்படியே போட்டேன், அதனால் தண்ணியாக இருக்குது. ஒன்றும் இல்லை. அனல் கொஞ்சம் ஃபுல்லாக வச்சுட்டிங்கன்னா நீங்கள் கொஞ்ச நேரத்தில் தண்ணி ட்ரை ஆகிடும். நல்லா இப்போயே வாசனையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு தரலாம். இப்போ இந்த டைமில் லைட்டாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்துட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஏன்னா நிறைய ஆயிட்டோன்னா அப்புறம் taste மாறிடும். கம்மியாக இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லா ரோஸ்ட் ஆகிட்டுங்களா. இப்போ நம்ம வச்சிருக்கிற உடச்சக்கடலை தூவி ஒரே ஒரு கிளறு.
அவ்வளோதான். இப்போ இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கும்போது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி இப்போ அதோட ஃப்ளேவர் நல்லா அதில் இறங்கியிருக்கும் ஜூஸியாக. கொஞ்சம் நேரம் ஆறுனதும் மிக்சியில் எடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். அவ்வளோதான், நல்லா ஆறிட்டு ஃபேன் காற்றுல வச்சோன்னே இப்போ எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி இதை அரைச்சிக்கலாம். காரத்துக்கு நான் குழந்தைங்களுக்கு அதிகமாக மிளகா சேர்த்துக்க மாட்டேன், ஏன்னா சாப்பிட மாட்டாங்கன்ட்டு. ஒரே ஒரு குட்டி மிளகா நீங்கள் வதக்கும் போது போட்டு உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு வதக்கிக்கோங்க. அவ்வளோதான், மாற்றியாச்சு. இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அரைஞ்சிட்டு பார்த்துக்கோங்க. இதாருங்க, நம்மளுக்கு கொஞ்சம் அரைப்படாமல் இருந்து இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா லைட்டாக தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, அப்புறம் நம்மளுக்கு கட்லெட் ஷேப் பண்ண வராது. இந்த அளவுக்கு அரைஞ்சா போதும். ரொம்ப நைஸாக அரைஞ்சிட்டாலும் அது வந்து நல்லா இருக்காது. கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக நீங்கள் அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சரி, ஓகே. இது நம்ம கட்லெட் ஷேப்க்கு உருட்டி நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம் வாங்க. பாருங்கள், இப்படி சின்ன சின்னதாக நம்ம தேவையான ஷேப்பு உருட்டி எடுத்துக்கலாம். இப்படி கையில் பிடிக்கும் போது நம்மளுக்கு ஒட்டாமல் வரணும், அப்போ தான் வந்து அது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அப்படி உங்களுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நீங்களுக்கு உங்களுக்கு வந்து கொல கொலன்னு ஆயிடுச்சுன்னா காஞ்ச மிக்சி ஜாரியில் உடச்சக்கல்லையை எடுத்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இதில் நீங்கள் சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், கட்லெட் ஷேப் நம்ம உருட்டியாச்சு. வாங்க இதை ரோஸ்ட் பண்ணலாம். அவ்வளோதான், பேன் வச்சாச்சு. பேன் நல்லா சூடானதும் ஆயில் போட்டுக்கலாம். நம்ம அதில் ரோஸ்ட் பண்ணோம்ல, அந்த பேன்லேயே எடுத்துக்கலாம். தேவையான தேவையான அளவு எடுத்துட்டோம். இப்படி ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும்.
அந்த மசாலாலாம் அப்படியே கிளறி விட்டோன்னா இந்த கட்லெட்டில் நல்லா பிடிச்சி சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. எனக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு உப்பு சப்போஸ் காரம் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நல்லா சூடாயிட்டு வந்துட்டு அவ்வளோதான். நல்லா எண்ணெய் சூடாயிட்டு நம்ம வச்சுருக்கிற பீஸ் எடுத்து இதில் போடுவோம். ஸ்லோலேயே வச்சுப்போம் ஸ்டவ்வு. சிம் ஃப்ளேம்லேயே இருந்தால் தான் கரியாது, இல்லைன்னா உடனே, ஏன்னா இது வெந்திருந்து பார்த்திங்களா கரிஞ்சிரும். அதனால் நான் சிம்மில் வச்சுருக்கேன். இப்படி எடுத்து அழகாக விடுற பதத்துக்கு கரெக்டாக வந்துச்சுன்னா ஓகே, வரலன்னா மறுபடியும் சொல்கிறேன், உடச்சக்கல்லை வந்து காஞ்ச மிக்சி ஜாரில் எடுத்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டு ஒரு கிரைண்ட் பண்ணி அதை எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கட்டி வந்துடும். மற்றபடி கடலை மாவுலாம் சேர்த்திங்கன்னா கடலை மாவு taste தான் இருக்கும், இந்த எறாவோட taste இருக்காது நம்மளுக்கு. தயவுசெய்து கடலை மாவு மைதா மாவுலாம் சேர்க்காதீங்க. மைதா மாவுலாம் சுத்தம் உடம்புக்கு கெடுதி தான். எப்பயாவது ஒன்று சாப்பிட்றது வேறு. இந்த மாதிரி நம்ம வீட்டில் செய்கிற பொருளெல்லாம் சேர்த்திங்கன்னா taste அது நல்லாவும் இருக்காது. நல்ல பொருளோட கெட்ட பொருளை சேர்க்கும்போது ஆரோக்கியம் கெட்டு போகும் கண்டிப்பாக. நான் ஒரே டைம் போட்டு எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணிவிடுவேன். இது ஒட்டவும் ஒட்டல பாருங்கள், அழகாக வருது பாருங்கள். உங்களுக்கு எந்த ஷேப் தேவையோ அந்த மாதிரி நீங்கள் ஷேப் எடுத்துக்கலாம். ஓவல் ஷேப்பில் கூட பண்ணலாம், நல்லா வரும் சூப்பராக. குழந்தைங்களுக்கு அது ஒரு அட்ராக்ஷனாக தெரியும், நம்ம வேறு வேறு ஷேப்பில் பண்ணலாம். நம்ம இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே பிளேட் போட்டு கூட மூடி வைக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆனோடனே எடுத்துகிட்டு மறுபடியும் திருப்பியும் போடலாம். லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். மறந்து கூட ஸ்பீடாக வச்சிடாதீங்க, வச்சிங்கன்னா கரிஞ்சிரும், அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
அவ்வளோதான், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிருக்கு. ஸோ அதை திருப்பி அவ்வளோதான், இதை திருப்பி போட்டோம். இதில் லைட்டாக நம்மளுக்கு எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ ஒரு அரை ஸ்பூன் போல் சேர்த்துக்குவோம். அவ்வளோதான், எண்ணெய் வந்து அதில் திரும்பி வரும் நம்மளுக்கு. இதை வந்து நம்ம தட்டு போட்டு மறுபடியும் மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அதே போல் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லை செவன் மினிட்ஸ் கழித்து திறந்து பார்ப்போம். அவ்வளோதான், தட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. பின் பக்கம் எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். ஒரே ஒரு பீஸ். ஆ நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிட்டு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய எண்ணெயும் சேர்க்கலை, கரெக்டான பதத்தில் சேர்த்து கரெக்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம். பார்ப்போம் இருங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கட்லெட் ரெடி. சூப்பராக இருக்குது, செம்ம taste. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு. எப்படி இருந்ததுன்ட்டு என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.